அடப்பாவீங்களா, என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. என்னன்னு தானே கேட்குறீங்க? அதாங்க அந்த ஃபைனல் தலைவர் டாஸ்கில் வந்துட்டு ஃபைனலாக 3 பேர் வந்துட்டு டாஸ்க் பண்ணணும் இல்லைங்களா? அதில் துஷார், ஆதிரை, பிரவீன்ராஜ் 3 பேரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த டாஸ்க் வந்து ஹவுஸ்மேட்ஸே செலக்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து அந்த டாஸ்க் ரூம் போகிறாங்க, ஆக்டிவிட்டி ரூம் 3 பேரும் போயிட்டு அங்கே 3 பொருள் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகமூடி, மூஞ்ச மறைச்சிட்டு இருக்கிறது, இன்னொன்று வாயை கட்டிக்கிறது, இன்னொன்று வந்து மேலே கோட் மாதிரி இது போட்டுக்கிறது. இது 3 டாஸ்க், மூணுத்தையும் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சூஸ் பண்ணிக்கணும். என்ன சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டோம்னா, ஆதிரை வந்து முகமூடியை சூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம பிரவீன்ராஜ் வந்து அந்த மேலே கோட் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாரு. இன்னொரு பக்கம் துஷார் வந்துட்டு அந்த வாயை கட்டிக்கிற அந்த துணியை எடுத்துக்கிறாரு. இதோட வந்துட்டு இதுல நிற்கிறாங்க. எந்த பேசிஸில் வந்துட்டு ஹவுஸ்மேட்ஸ் இதை செலக்ட் பண்ணாங்க, எடுத்தாங்க, இவரை செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த 3 பேரில் வந்துட்டு வின்னருன்னு சொல்லி துஷாரை தான் வந்துட்டு செலக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட தலைவருன்னு சொல்லிட்டு, அதாவது தலைன்னு சொல்லிட்டு தலை ரூம் வந்துட்டு கொடுக்குறாங்க துஷாருக்கு. ஒரு வேளை இந்த துணியை கட்டிட்டு இருந்தால் பேசக்கூடாது அப்படின்ற கான்செப்ட் அந்த டாஸ்க்கை வந்துட்டு பிக் பாஸ் கொடுத்துருப்பாரு. இவர் எடுத்துக்கிட்டனால இவங்க இது பண்ணிக்கிட்டாங்களோ, அவரை வந்துட்டு இது பண்ணி செலக்ட் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. ஆனால் ஆதிரை அதை விட முகத்தை மறைச்சிக்கிட்டு அவங்க மாஸ்க் போட்டுக்கிட்டு கேமரா முன்னாடி இருக்கிறாங்க, அதை ஏற்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க தானே செலக்ட் ஆகிருக்கணும், இவங்களை ஏன் துஷாரை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்றது தான் என்னோட கேள்வி. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு எபிசோடில். பட் இப்போதைக்கு நெக்ஸ்ட் வீக்கோட தலைவர் துஷார் தாங்க. அவருக்கு தான் அந்த தலை ரூம் கிடைச்சிருக்கு. அவரை தான் இனிமேல் எல்லாரும் தலை தலை தலைன்னு கூப்பிட போகிறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. இந்த ப்ரோமோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.